புதுவை சுகாதாரத்துறை அலுவலகம் முன்பு தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் பணியாற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பதிமூன்றாவது நாளாக தொடர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தில் நீண்டகாலமாக புறக்கணிக்கப்பட்டு வரும் தங்களின் வாழ்வாதார கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என ஊழியர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். அரசு அறிவித்த பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரை சம்பள உயர்வை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். மேலும் பல ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் ஊழியர்களை பணி நிரந்தர செய்ய வேண்டும் என்பதே அவர்களின் முக்கிய கோரிக்கைகள். பணி சேவை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக பகலில் மருத்துவ பணிகளை மேற்கொண்டு மாலை நான்கு மணிக்கு பிறகே போராட்டக் களத்தில் திரள்கின்றனர். முன்னதாக பத்தாயிரம் ரூபாய் ஊதியத்தில் குடும்பம் நடத்த இயலாத நிலையை அரசுக்கு உணர்த்தும் வகையில் பிச்சை எடுக்கும் நூதன போராட்டத்தையும் இவர்கள் நடத்தினர். நேற்று நடைபெற்ற போராட்டத்தில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்களின் உத்தரவின் பேரில் பொதுச் செயலாளர் ரமேஷ், மாநில செயலாளர் அனிதா ஆகியோர் நேரில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். மக்களுக்கு சேவை செய்யும் தங்களை அரசு அலட்சியப்படுத்துவது வேதனை அளிப்பதாக கூறும் ஊழியர்கள் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர்.